Hello guys, welcome to Zeenath Garden and Samayal. இன்றைக்கி நாங்கள் என்ன செய்ய போகிறோன்னா மீன் குழம்பு தான். என்ன மீன் பார்த்தீங்கன்னா ஏரி வவ்வால். ஏரி வவ்வால் வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து 2 கிலோ வாங்கிட்டு வந்தாங்க. 2 கிலோ வாங்கிட்டு வந்ததுனால நாங்கள் வந்து இந்த துண்டு மீன் நாங்கள் வந்து பொரிச்சிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் குழம்பு செய்ய போகிறோம். இது வந்து சரி கொஞ்சம் தலையும் வாலுமா இருக்குது. இதில் வந்து இன்னொரு நாள் இதே மாதிரி செஞ்சுக்கலாம். இது வந்து இன்னொரு நாள் செய்யலான்னு வச்சுருக்கோம். இது வந்து ஒரு மாதிரி ஸ்மெல்லு வரும்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்மெல்லு வராமல் இருக்கிறதுக்காக வந்து நாங்கள் வந்து மசாலா தடவி பொரித்து அதுக்கப்புறம் அது குழம்பு வைக்க போகிறோம். அது எப்படின்னு வாங்க பார்க்கலாம். மீனுக்கு மசாலா தடவுறதுக்காக நம்ம வந்து ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள். மீன் நிறைய இருக்கிறதுனால தான் நாங்கள் அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கோம். தேவையான அளவுக்கு உப்பு, மிளகா பொடி 1.5 டீஸ்பூன், கொஞ்சம் கரம் மசாலா போட்டுக்கோங்க. மல்லித்தூள் 1/4 டீஸ்பூன். மல்லித்தூள் நிறைய போட்டோன்னா கரிஞ்சிரும், அதனால தான் 1/4 டீஸ்பூன் போட்டிருக்கோம். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். கொஞ்சம் புளிப்புக்காக லெமன் 2 சுட்டு போதும். இப்போ எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மீனில் தண்ணி இருந்தானா தண்ணி அதிகமாயிரும், அதனால தான் நாங்கள் தண்ணி சேர்க்கலை. இப்போது ஒரு ஒரு துண்டாக போட்டு நல்லா மீன் தடவி எடுத்துடலாம். நம்ம வந்து மீனெல்லாம் நல்லா மசாலா தடவி வச்சாச்சு. இப்போ இது வந்து நம்ம ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த மீனை நல்லா அப்படியே மூடி வச்சிடலாம். நல்லா உப்பெல்லாம் நல்லா பிடிக்கட்டும். இது வந்து ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். உப்பு எல்லாம் நல்லா பிடிக்கட்டும். மீனில் வந்து மசாலா தடவி 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து மீனில் நல்லா உப்பெல்லாம் பிடிச்சிருக்கோம். இப்போ நம்ம வந்து மீன் வந்து பொரித்து எடுத்துடலாம். அதுக்கு நாங்கள் வந்து தோசைக்கல் எடுத்துருக்கோம். நாங்கள் வந்து சப்பாத்தி கல்லுன்னு சொல்லுவோம். இந்த சப்பாத்தி போடுற கல் தோசைக்கல்லுக்கு தனியாக நாங்கள் வச்சுருக்கோம். ஆனால் இந்த மீன் சப்பாத்தியெல்லாம் போட்டுட்டோன்னா தோசை ஒழுங்காக வராது, ஒட்டி பிடிக்கும். அதனால் நாங்கள் வந்து தனியாக சப்பாத்திக்குன்னு தனியாக கல் வச்சுருக்கோம். நீங்களும் அந்த மாதிரி வச்சுருந்தானா நீங்கள் அதில் போட்டுக்கோங்க. இப்போ வந்து சப்பாத்தி கல் தான் நாங்கள் எடுத்திருக்கோம். அந்த சப்பாத்தி கல்லில் வந்து சப்பாத்தி கல் நல்லா சூடாயிருச்சு. நாங்கள் வந்து மீன் வந்து பொரிக்கிறது வந்து தேங்காய் எண்ணெயில் தான் பொரித்து எடுக்கிறோம். அதுக்காக நாங்கள் வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கோம். இப்போ எங்களுக்கு மீன் பொரிக்கிறதுக்கு நிறைய தேங்காய் எண்ணெய் தேவையில்லை. அதனால தான் நாங்கள் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கோம். நம்ம தோசைக்கல்லில் போட்டு பொரிச்சு எடுக்கிறனால எண்ணெய் அவ்வளோ தேவைப்படாது. லைட்டாக ஊற்றினாலே போதும். நல்லா வேக வைக்க வேணாம், லைட்டாக ஒரு ஆஃப் வேவில் வச்சு எடுத்தால் போதும். ஆனால் மீன் பொரிக்கிறது வந்து நீங்கள் தேங்காய் எண்ணெயில் பொரித்து சாப்பிட்டா நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாம். ரொம்ப வேக வைக்கணும் தேவையில்லை, ஆஃப் வேவ் தான். சும்மா கல்லில் லைட்டாக போட்டு எடுக்க வேண்டியது தான். மசாலா கொஞ்சம் மீன் மேலே நல்லா பிடிக்கிறது வர வர வச்சா போதும். மசாலாலாம் போட்டு நம்ம நல்லா பொரித்து எடுத்தோன்னா அந்த ஏரி வவ்வாலோட அந்த ஸ்மெல்லெல்லாம் போயிடும். அதனால தான் மசாலா தடவி பொரித்து எடுக்கிறாங்க. இப்போ வந்து இந்த மீனை வந்து நம்ம ஆஃப் வேவில் எடுத்துட வேண்டியது தான். இப்போ வந்து எல்லா மீனும் நம்ம வந்து பொரித்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து குழம்புக்கு தாளிக்கலாம். இப்போ நம்ம வந்து குழம்பு தாளிக்கிறதுக்காக பேன் எடுத்திருக்கோம். பேன் நல்லா சூடாயிருச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. கடுகு போட்டுக்கலாம். வெந்தயம்,
தனியாக பூண்டு தனியாக.
இஞ்சி, பூண்டு வந்து நாங்கள் வந்து தனித்தனியாக இடித்து வச்சுருக்கோம். இப்போ இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இஞ்சி, பச்சை மிளகாய் ஒரு 2 பச்சை மிளகா போட்டிருக்கோம். கருவேப்பிலை.
தக்காளி வெங்காயம் வந்து நாங்கள் ஒன்றா அரைச்சி வச்சுருக்கோம் பேஸ்ட்டு மாதிரி. 4 வெங்காயம், 3 தக்காளி.
உங்களுக்கு எவ்வளோ தேவை?
வெங்காய தக்காளி பேஸ்ட்டு போட்டுக்கலாம். நாங்கள் வந்து 6 பேருக்கு தான் நாங்கள் இப்போ மீன் குழம்பு செய்கிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வந்து வெங்காயம் தக்காளி எடுத்திருக்கோம். நீங்கள் எத்தனை பேருக்கு செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வெங்காயம் தக்காளி கொஞ்சம் நிறைய பேருக்கு செய்கிற மாதிரி இருந்தால் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் தக்காளி பேஸ்ட் நல்லா ஊற்றி நல்லா கொதிக்கிட்டோம். பச்சை வாசனைலாம் போட்டோம். போகிற வரை நம்ம நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இது கூடவே நம்ம வந்து 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
அரை ஸ்பூன்.
தேவையான அளவுக்கு உப்பு, மிளகாத்தூள் வந்து 2 டீஸ்பூன் போட்டிருக்கோம். ஏற்கனவே நம்ம வந்து மீன் மசாலா வறுவனதில் வந்து மிளகாத்தூள் போட்டிருக்கோம். இப்போ பத்தாவது 2 பச்சை மிளகா வேறு போட்டிருக்கோம். அதனால் வந்து காரம் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு நீங்கள் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. அந்த வெங்காயம் தக்காளி நீரெல்லாம் நல்லா வற்றி நல்லா சுண்டி வந்துருச்சு. பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு நீங்கள் வதக்கிடணும். இப்போ நம்ம வந்து மிக்சி ஜாரில் வெங்காயம் தக்காளியெல்லாம் அரைச்சிருந்தோம்ல, அதை அலசி ஊற்றிக்கலாம் தண்ணி. இப்போ நல்லா கொதிக்க விட்டுக்கலாம் அந்த தண்ணி. இப்போ நம்ம வந்து புளி தண்ணி ஊற்றிடலாம். ஒரு லெமன் அளவுக்கு நம்ம வந்து புளி ஊற வச்சுருந்தோம். இப்போ நல்லா கரைச்சி புளி தண்ணி ஊற்றியாச்சு.
பெரிய
இப்போ நல்லா கொதிச்சுட்டு பச்சை புளி வாசனைலாம் போட்டோம். புளியெல்லாம் ஊற்றி நல்லா கொதிச்சிருச்சு. பார்த்தீங்களா? நல்லா கொதிக்குது. இப்போ நீங்கள் வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க, உப்பு புளிப்பு காரெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு. இப்போ நம்ம வந்து பொரிச்சு வச்சுருக்கிற மீன் போட்டுக்கலாம். இப்போ அந்த பொரிச்சு வச்சுருக்கிற மீனை நம்ம வந்து குழம்புல போட்டுக்கலாம். ஒன்று ஒன்றா போட்டுக்கோங்க.
மேலே.
பொரிச்சு வச்ச மீனெல்லாம் நம்ம குழம்புல போட்டாச்சு. இப்போ வந்து மீன் போட்டோன்னு நம்ம கிண்டக்கூடாது, கிண்டுனா உடஞ்சிரும் மீன். அதனால் அப்படியே நின்று கொதிக்கிட்டு நல்லா. இப்போ பார்த்தீங்களா எண்ணெல்லாம் மேலே வருது பார்த்தீங்களா?
என்ன மிதக்குது பார்த்தீங்களா? 10 நிமிஷம் வந்து நல்லா கொதிக்கட்டும். நல்லா எல்லாம் நல்லா கொதிச்சு மீனெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து மீன் குழம்பு ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம வந்து இது பவுலுக்கு மாற்றிக்கலாம். மீன் குழம்பு நம்ம வந்து பவுலுக்கு மாற்றியாச்சு. இப்போ டேஸ்ட் பண்ணி சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் மீன் குழம்பு செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் வந்து ஏரி மீனெல்லாம் இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது ஏரி மீனெல்லாம் வந்து கொஞ்சம் மண் வாசனை வரும்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த வாசனை வராமல் இருக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி பொரித்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். நாங்கள் வந்து மல்லித்தூளே போடலை. மல்லித்தூள் போடாமையே வெறும் வெங்காயம், தக்காளி, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். கொத்தமல்லி வேணும்னா நீங்கள் கொத்தமல்லி இலை இருந்தால் நீங்கள் போட்டுக்கோங்க. நாங்கள் எங்கள் வீட்டில் இல்லை, அதனால் நாங்கள் போடலை. இதே மாதிரி கடல் மீன்லையும் நீங்கள் செய்யலாம். ஆனால் அந்த மீனை பொரிக்கணும்னு தேவையே இல்லை. பொரிக்காமல் நீங்கள் வந்து இந்த மாதிரி மசாலா மட்டும் இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் தக்காளி மெயினாக வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணும். வதங்கினா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி மீன் குழம்பு வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி மீன் குழம்பு செஞ்சு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Bye guys.